அனைவருக்கும் வணக்கம். மண்ணீரலின் பணி பற்றி தெரிந்து கொள்ளலாம். நமது உடலில் கல்லீரலின் முக்கியத்துவம் பற்றி அடிக்கடி பேசுகின்றோம். ஆனால் மண்ணீரல் பற்றி அதிகம் கேள்விப்பட்டதில்லை. உடலுக்கு மண்ணீரல் மிகவும் அவசியமான உறுப்பா? மனித உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் குறிப்பிட்ட பணிகள் உண்டு. அந்த வேலைகள் தடையின்றி நடந்தால்தான் உடலை உயிருடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்துக் கொள்ள முடியும். மனித உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் அதனதன் பணியை சிறப்பாக செய்வதால் தான் நோயின்றி வாழ முடியும். அப்படி சிறப்பாக செயல்பட வேண்டிய உள் உறுப்புகளில் முக்கியமானது மண்ணீரல். மண்ணீரல் அடிவயிற்றின் இடது மேல் திசையில் அமைந்துள்ள உறுப்பாகும். சுமார் 7 சென்டிமீட்டர் வரை இருக்கும். இது கல்லீரலுக்கு அருகில் இருக்கின்றது. நிணநீர் உறுப்புகளில் மிகப்பெரிய உறுப்பு மண்ணீரல். இது ரெட்டிகுலார் செல்கள் மற்றும் அவற்றின் நார்கள் போன்ற பகுதிகளால் ஆன வலைப்பின்னல் அமைப்பு கொண்டது. முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்களை அழிப்பதே மண்ணீரலின் முக்கிய பணியாகும். இரத்த சிவப்பணுக்களின் செயல்களை சீர்படுத்தும், இதயத்தின் செயல்பாடுகளை தூண்டுவதும் சீராக்குவதும் இதன் வேலை. மண்ணீரல் பாதிக்கப்பட்டால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். நுரையீரலின் செயல்பாடுகளிலும் மண்ணீரலுக்கு பங்கு உண்டு. நன்றி.